தேவைப்படும் பட்சத்தில் விரைவில் முதலமைச்சர் அவர்களை நான் சந்திக்க போறேன். நீங்க ஒரு தமிழன் முதலமைச்சரா இருக்கிறத இவ்வளவு காலம் 50 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தமிழன் இருக்கிறது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். ஆனா நீங்க ஆளுமையோட இருக்கணும், அதிகாரத்தோட இருக்கணும். மத்திய அரசு சொல்லி பயமுறுத்துனா உடனே பணிஞ்சிடக்கூடாது. சுப்பிரமணிய சாமி எல்லாம் ஒரு ஆளா? சுப்பிரமணிய சாமி குரலுக்கெல்லாம் பயப்படுதுன்னா தமிழக அரசும் காவல்துறையும் நாங்க வந்து கவர்னர் ஆட்சி, ஜனாதிபதி ஆட்சியா அமுல்படுத்திடுவோம்னா இதெல்லாம் என்ன கூத்து? நீங்க நேரா நில்லுங்க, நேர்மையோட நில்லுங்க, உறுதியோட நில்லுங்க. தமிழ் மக்கள் மறுபடியும் ஆட்சியை தருவாங்க. நீங்க உறுதியற்ற நிலையில இருந்தா நீங்க இல்ல, எங்கள்கிட்ட யாரு நடிச்சாலும் இங்க இருக்கிறது ஒரு சிலரா இருக்கலாம். நான் அடி வாங்கினவன் தனியா தான் அடி வாங்கினேன். நான் அன்னைக்கு சொன்ன எழும் சிறு பொறி மிக பெரும் தீயாய் பற்றி பரவும் என் தமிழினத்துலன்னு சொன்னேன். திரும்பவும் அது நடக்கும். அதனால அறத்தோட நில்லுங்க. காவல்துறை அதிகாரிகள் நேர்மையோட நடந்துங்க, ஒழுக்கத்தோட நடந்துங்க. எங்களிடம் ஒழுக்கமான இனம். எனக்கு தெரியும் எத்தனை அதிகாரிகள் அதுல நீங்க தமிழ் உணர்வோட இருக்கீங்கிறது எனக்கு தெரியாதது இல்லை. ஆனா எங்க குடிசையை கொளுத்துறது வெக்கமா இருக்கு. ஒரு சகோதரி, ஒரு பெண், நீங்க அதான் முன்னாடியே சொன்ன, கோட்டையை இடிச்சா கூட கோடீஸ்வரன் கட்டிடுவான். குடிசையை அழிச்சிங்கன்னா அவன் எந்திரிக்கவே முடியாது. இந்த வேலையெல்லாம் செய்யாதீங்க. நீங்க இதுல தவறு செஞ்சவங்க, தீய சக்திகள் யாராக இருந்தாலும் அவர்களை நீங்க கண்டுபிடிச்சிங்க, உறுதி செஞ்சு தண்டனை கொடுங்க. ஆனால் அதற்கு முன்பு எங்களுடைய தமிழினம் ஆவணமாக எடுத்து வச்ச காவல்துறையில இருக்கிற சில காட்டு மிராண்டிகள் செய்த அந்த அட்டூழியங்களுக்கு அவர்களுக்கு தண்டனை கொடுங்க, அரசும் காவல்துறையில இருக்கிற அதிகார வர்க்கம். ஆக ஜார்ஜ் அவர்களையும் முதலமைச்சர் அவர்களையும் சந்திக்கிறதுக்காக நான் உங்கள் வழியாகவே நான் நேரம் கேட்கிறேன். அப்படி இல்லைன்னா நான் நேரா போய் நிற்பேன், எனக்கு ஒண்ணும் இல்லை. ஆக.